Sixth second lesson சமத்துவம், அதோட மீள் பார்வையும் புக் பேக் கொஷின் ஆன்சரும் பார்த்துடலாம். முன்முடிவு பாரபட்சம் அப்படிங்கிறது மற்றவர்களை பற்றி எதிர்மறையான தாழ்வான முறையில் கருதுவதாகும். ஒத்த கருத்து என்பது ஏதாவது ஒன்றை பற்றி தவறான கண்ணோட்டம் அல்லது கருத்து. பாகுபாடு என்பது மக்களின் மீது ஏற்படுத்தி கொள்ளும் தவறான செயலாகும். பாகுபாடானது நிறம், வர்க்கம், மதம், பாலினம் போன்றவற்றின் அடிப்படையில் ஏற்படுவதாகும். சமத்துவமின்மை மற்றும் பாகுபாட்டிற்கான மிகவும் முக்கியமான காரணம் சாதி அமைப்பாகும். பாலின பாகுபாடு என்பது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இடையேயான சுகாதாரம், கல்வி, பொருளாதாரம் மற்றும் அரசியல் ஏற்றத்தாழ்வுகளை குறிக்கிறது. மத பாகுபாடு என்பது மக்களின் நம்பிக்கையின் அடிப்படையில் ஒரு தனிநபரையோ அல்லது குழுவினரையோ சமத்துவமின்றி நடத்துவதாகும். ஸோ இதில் பாக்ஸ் கண்டென்ட் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சாதனையாளர்கள் பேஜ் ஃபுல்லாகவே ஏபிஜே அப்துல் கலாம், திரு விஸ்வநாதன் ஆனந்த், அப்புறம் செல்வி இளவழகி, திரு மாரியப்பன் தங்கவேலு நாளையுமே படிச்சிருங்க. அதுக்கப்புறம் பாலின விகிதம் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு கணக்கெடுப்பில் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு பாலின விகிதம்னா என்னது? தலா ஆயிரம் ஆண்களுக்கு எத்தனை பெண்கள் இருக்காங்க அப்படிங்கிறது தான் வந்து பாலின விகிதம். இதில் அதிகமாக இருக்கிறதுன்னு பார்த்தோன்னா நீலகிரி ஆயிரத்தி நாற்பத்தி ஒன்று, தஞ்சாவூர் ஆயிரத்தி முப்பத்தி ஒன்று, நாகப்பட்டினம் ஆயிரத்தி இருபத்தி அஞ்சு, தூத்துக்குடி ஆயிரத்தி இருபத்தி நாலு. குறைவாக இருக்கிறதுன்னு பார்த்தோன்னா தருமபுரி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, சேலம் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு, கிருஷ்ணகிரி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, ராமநாதபுரம் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. ஸோ நீலகிரி, தஞ்சாவூர், நாகப்பட்டினம் மற்றும் தூத்துக்குடி இதெல்லாம் வந்து அதிகமாக இருக்குது. நீலகிரி, தஞ்சாவூர், நாகப்பட்டினம் மற்றும் தூத்துக்குடி இதெல்லாம் அதிகமாக இருக்குது. தருமபுரி, சேலம், கிருஷ்ணகிரி, ராமநாதபுரம் இதெல்லாம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. கல்வியறிவில் பார்த்தோன்னா எப்பவும் போல் கன்னியாகுமரி ஃபஸ்ட்டு, சென்னை செகண்டு, தூத்துக்குடி மூணாவது, நீலகிரி நாலாவது. கன்னியாகுமரி, சென்னை, தூத்துக்குடி, நீலகிரி நாலாவது. இதே இது கம்மியானது பார்த்தோன்னா இதுலேயும் தருமபுரி தான் ஃபஸ்ட்டு, அரியலூர் செகண்டு, கிருஷ்ணகிரி மூணாவது, விழுப்புரம் நாலாவது. தருமபுரி, அரியலூர், கிருஷ்ணகிரி, கிருஷ்ணகிரி அதுக்கப்புறம் விழுப்புரம். ஸோ தர் தருமபுரி ஃபஸ்ட்டு இருக்குது, கிருஷ்ணகிரி மூணாவது இருக்குது. இதில் ரெண்டு இதுலேயுமே தருமபுரி ஃபஸ்ட் இருக்குது, கிருஷ்ணகிரி மூணாவது இருக்குது. பாலின விகிதத்தில் ரெண்டாவது இடத்தை சேலமும், நாலாவது இடத்தை ராமநாதபுரமும், எழுத்தறிவு விகிதத்தில் ரெண்டாவது இடத்தை அரியலூரும், நாலாவது இடத்தை விழுப்புரமும் பெற்றிருக்காங்க. டாக்டர் பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர் இவர் வந்து பாபா சாஹேப் அப்படின்னு அழைக்கப்படுறார். சட்ட நிபுணர், பொருளாதார நிபுணர், அரசியல்வாதி, சமூக சீர்திருத்தவாதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் எம்ஏ பட்டம் பெற்றிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் பிஹெச்டி பட்டம் பெற்றிருக்காரு. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுலேருந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம், ரெண்டு வருஷம் கம்மி. ஸோ ஒரு பன்னெண்டு வருஷம் ஃபுல்லாக படித்து தான் அவருக்கு வந்து பிஹெச்டி பட்டம் கிடச்சிருக்கு. எங்கே? கொலம்பியா பல்கலைக்கழகத்தில். அதற்கு முன்னர் லண்டன் பொருளாதார பள்ளியில் டிஎஸ்சி பட்டத்தையும் பெற்றிருந்தார். இவர் அரசியலமைப்பு நிர்ணய சபையின் வரைவு குழுவின் தலைவராக இருந்தார். எனவே இவர் இந்திய அரசியலமைப்பின் தந்தையாக கருதப்படுகிறார். இவர் சுதந்திர இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சராக பணியாற்றினார். இவரது மறைவுக்கு பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டுச்சு. எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாவது வருஷம்.
தென்னாப்பிரிக்காவோட முன்னாள் அதிபர் நெல்சன் மண்டேலோ. இவர்கள் இருபத்தி ஏழாம் ஆண்டு இருபத்தி ஏழு ஆண்டுகள் சிறை வாழ்க்கை. அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு விடுதலை. தென்னாப்பிரிக்காவில் இருந்த இன நிற வெறிக்கு முடிவு கட்டினார். தென்னாப்பிரிக்காவில் உலக அளவில் அமைதி நிலவவும் மனித உரிமைகளுக்கான போராட்டத்தில் முன்னோடியாகவும் இவர் வந்து திகழ்ந்தார் அப்படின்னு சொல்லி இந்த சமத்துவம் பெறுதல் லெசனை வந்து நம்ம முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் புக் பேக் கொஸ்டின் ஆன்சர் மட்டும் நம்ம பார்க்கணும்.